Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ்க்கு இருக்கின்ற ஒரு தொண்டர்கள் பலம்னா அது தென் மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு கோடியே சொச்சம் பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் இருக்காங்க. வட்டச்செயலாளர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய செயலர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலைன்னு சொல்லிட்டு ஸோ எடப்பாடி பழனிசாமிகிட்டே உதயகுமார் சொல்லியிருக்காரு. அதை விட்டு மாற்றி தாங்கன்ற மாதிரி கேட்டுருக்காரு. மாற்றி தந்தால் நாங்கள் எல்லாம் ஜெயிச்சிருவேன்ற மாதிரி உதயகுமார் ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காரு. இது உண்மையாக கேட்டிங்கன்னா உண்மைதான். ஒரு ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அதிக செல்வாக்கு இருக்கனால எடப்பாடி பழனிசாமியால் ஒன்றும் பண்ண முடியல. குறிப்பிட்ட தென் மாவட்டங்களில் தேனியிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்ட வந்து ராமநாதபுரம் சுற்று வட்டாரத்தில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சமூகத்தை சேர்ந்தவங்க, மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சமூகத்தை சேர்ந்தவங்க அடர்த்தியாக இருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அம்மாவால் அடையாள அடையாளம் காட்டப்பட்டவர். இந்த ஒரு விஷயம் அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது நிறைய தடவை வந்து அந்த பதவியில் வந்து சிஎம்மாக இருந்திருக்காரு. ஆனால் பதவியில் அந்த பதவியை அனுபவிச்சோன்னா அந்த சீட்டில் அம்மா சீட்டில் போய் இது வரைக்கும் உட்காந்ததே இல்லை. டில் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வரைக்குமே உட்காந்தது இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னா அந்த சீட்டை போய் உட்காந்துட்டாரு. அதே மாதிரி பொதுச்செயலாளர் நிரந்தர போச்சு அம்மான்னு சொல்லிட்டு அந்த சீட்டை ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதுவும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அம்மாவே நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதில் போய் உட்காந்தாரு. அந்த பொதுச்செயலாளர் வழக்கு தான் இப்போ மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பலத்த அடி உழுவ போகுது. பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்த விதம் சரியில்லைன்றதான் வழக்கே, மூல வழக்கே. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு மனுவில் குறிப்பிட்டது. அதாவது இன்னும் பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, பொதுச் செயலாளர் பதவி பார்த்தீங்கன்னா பைலா மீறி இருக்காங்க, இந்த இந்த மாதிரி வாதம் தான் வைக்கிறாங்க. பொதுச் செயலாளராக இல்லையான்னு சொல்லிட்டு நீதிபதி தான் தீர்ப்பு கொடுக்கணும். அதுக்குள்ள மனுவில் பொதுச் செயலாளர் போட்டோம்னா பார்த்தீங்கன்னா நீதிபதி டென்ஷன் ஆயிட்டாரு. ஸோ ஏழாம் தேதி திருப்பி அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. அப்போ இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமி கேட்டேன்னா அதுதான் ட்விஸ்ட் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நிரந்தர பிரச்சனை மாதிரி தான் தெரியுது. இது வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவுல பார்த்தீங்கன்னா இது தற்காலிக பிரச்சனைங்க, சின்ன பிரச்சனைன்ற மாதிரி சொன்னாலுமே இது தற்காலிக பிரச்சனை இல்லைன்றாங்க சில பேர். இது நிரந்தர பிரச்சனையாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருப்பியும் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளரை பார்த்தீங்கன்னா உருவெடுக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் புஷா like share subscribe. Thanks for வாட்சிங் this video.